ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சூர்யா நடித்த singam 3 படத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆறு வேல் singam singam டூ படத்தை தொடர்ந்து ஐந்தாவது முறையாக singam 3 படத்தில் சூர்யாவும் இயக்குனர் ஹரியும் இணைகிறார்கள். சூர்யா ஹரி இணைந்து ஏற்கனவே வெளிவந்த நான்கு படங்களுமே ஹிட் ஆகிவிட்டது. குறிப்பாக singam படத்தின் முதல் மற்றும் இரண்டாம் பாகங்களும் சூப்பர் ஹிட் ஆகிவிட்டன. இதன் காரணமாக singam படத்தின் மூணாம் பாகமான singam 3 படத்திற்கு சூர்யா ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி தியேட்டர்கள் மத்தியிலும் singam 3 படத்துக்கு தற்போது எதிர்பார்ப்பு அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் எஸ் த்ரீ படத்தின் விநியோக உரிமைக்கு கிராக்கி ஏற்பட்டிருக்கிறதாம். இதை அறிந்து கொண்ட தயாரிப்பாளர்கள் ஞானவேல் ராஜா singam 3 படத்தின் ஏரியாவுக்கான தொகையை பல மடங்கு அதிகமாக சொல்லியிருக்கிறார். அதனால் விநியோகஸ்தர்கள் தரப்பில் சுணக்கம் ஏற்பட்டதால் ஸ்டூடியோ கிரீன் நிறுவனம் தமிழகத்தில் நேரடியாக வெளியிடுகிறது. இந்நிலையில் கேரளாவுக்கான விநியோக உரிமையை All Kerala Singam Suriya fans and welfare association என்ற சூர்யா ரசிகர் மன்றத்தினர் வாங்கியுள்ளனர். ஒரு படத்தின் விநியோக உரிமையை இந்த ஹீரோவின் ரசிகர்கள் வாங்கியிருப்பது இந்தியாவிலேயே இதுதான் முதல் முறை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள்.